இல்லைங்க, கலைஞருக்கு இது போன்ற ஆட்கள் தாங்க வேணும். ஆமாம், எப்பவுமே தனசேகரன் தான் தேவை. நீங்கள் அண்ணாவுக்கும் சம்பத்துக்கும் சண்டை வந்துருச்சு. இரண்டு பேருக்கும். திமுகவை யார் கைப்பற்றுவது? அண்ணாவை அரசியலுக்கு அறிமுகப்படுத்தினவரே சம்பத் தான். பெரியார் எல்லாத்தையும் அடித்து விரட்டிட்டார். பெரியார் எல்லாத்தையும் எல்லாம் ஓடுங்கடா திருட்டு பயலுகளா அடித்து விரட்டிட்டார். ஏன்னா பெரியாருக்கு பதவி ஆசை இல்லை, பண ஆசை இல்லை, எந்த ஆசையும் இல்லை. ஆனால் இந்த கும்பல் பூரா பதவிக்கு வரணும், பணம் வேணும், அடுத்தவனுடைய மனைவி வேணும், இதுதான் இயக்கம். அப்போது பெரியார் எல்லாம் விரட்டி விட்டார். அண்ணாதுரை ஒரு காஞ்சிபுரத்தில் ஒரு ஜவுளி கடை கணக்கு எழுத போயிட்டார் அண்ணா. பெரியாருடைய அண்ணன் மகன் சம்பத் இருக்கார்ல, காஞ்சிபுரம் போகிறார். காஞ்சிபுரம் போய் அண்ணாதுரை நம்ம கட்சி ஆரம்பிப்போம் வாயா, திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பிப்போம் வாயான்னு அண்ணாவை போய் கூப்பிட்டது யாரு? இந்த இளங்கோவனுடைய அப்பா EVK Sampath கூட்டிட்டு வந்து முதல் கோட்டை திருச்சி.
EVK Sampath.
திருச்சியில் கூட்டம் போட்டோன்னே பெரியார் ஆளுக்கு பூரா அப்போ வந்து எல்லாமே பெரியார் ஆட்கள் பூரா எது வச்சிருப்பான், எல்லாம் சிலம்பாட்ட வீரனாக இருப்பான். அந்த பெரிய மூங்கல் குச்சி இருக்கும், அது நுனியில் இரும்பு வளையம் பூணு இருக்கும். ஒரு அடி அடித்தா மண்டையிலேருந்து ரத்த சீத்துன்னு வெளியே வந்துடும். அவ்வளோ பேரும் போயிட்டான், தடியோடு போயிட்டான். எங்கே அந்த மீட்டிங்க்கு பெரியார் அண்ணன் மைண்டா விட்றா. இப்படித்தான் தடுக்கப்பட்டது. இல்லைன்னா அண்ணாவுக்கு அன்னைக்கே மண்டை உடைஞ்சு ரத்தம் வெளியே வந்திருக்கும். இப்படிப்பட்ட இயக்கம், இந்த இயக்கம் சம்பத் வெளியேற்றப்பட்டு அண்ணாட்ட கட்சி போகணும்னா கருணாநிதி தான் களத்தில் இறங்குறார். யார? தனசேகர் மாதிரி ஆட்கள் தான் மாவட்ட செயலாளர்.